அகமும் நீயும் முற்று அப்படின்னா நான் எங்க அகம்னா என்ன பண்ண, வெளியிலயா இருக்கு அகம்ங்கிறது, எனக்குள்ளதானே இருக்கு. அப்ப என்ன பண்ற பகவான் இந்த இடத்துல, நீ எல்லாம் கரெக்டா வேண்டணும், உன்னுடைய பிரார்த்தனையே வந்து உயரத்துல இருக்கணும். நீ இப்ப என்ன பண்றன்னா வெளி உலகத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்க, கொஞ்சம் நிறுத்து. நீ எதை நோக்கி ஓடுறன்னே முதல்ல தெரியல, கொஞ்சம் நிறுத்து. உனக்கு தேவை சந்தோஷம், உனக்கு தேவை வந்து துக்கமே இல்லாத சந்தோஷம், இவ்வளவு நீ வச்சுட்டு இருக்க. உன்னுடைய ஒவ்வொரு மொமெண்ட்டும் இது நோக்கி ஓடுற, கொஞ்சம் நிறுத்து. இப்ப என்ன, அகமும் நீயும் முற்று. இப்ப திருப்பு, இந்த திருப்புறது என்னால முடியுமா? முடியலையே. அப்ப நீ என்ன பண்ண, அகமும் நீ முற்று, நீ இன்வேர்டா என்ன திருப்பி கொடு அப்படிங்கிறார் இல்லையா? பகவானுடைய ஒரு பிரார்த்தனை, ஒரு பக்தி, இந்த துதி, இதுக்குள்ளார அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம என்ன பண்றாருன்னா ஞான பாதைக்கு திருப்புறாரு நம்மள. மெதுவா போய் ஒரு துதி பாடல்களா நம்ம இதை நினைக்க முடியாது. ஞான அகமும் நீயும் முற்று அப்படின்னு திருப்பின உடனே அதுக்கு அடுத்ததா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. இப்படியாக வெளிப்பக்கமாகவே ஓடிக்கொண்டிருக்கும் இந்த மனதை மெதுவாக அந்த அருணாச்சலம் என்கிற சத்திய வஸ்து அகத்தில் இன்வேர்டாக, உள்முகமாக, அகமுகமாக திருப்பப்படும் பொழுது பகவான் என்ன ஆகுங்கிறத அந்த ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கிறார். என்ன ஆகுன்னா அபின்னமாயிருப்போம் அருணாச்சலா அப்படிங்கிறார். பின்னம் அப்படிங்கிறது பிளவுபட்டது, அபின்னம் அப்படிங்கிறது என்ன, டிவிஷனே நான் டிவிஷன் ஸ்டேட். அந்த இடத்துல பிளவே கிடையாது. அந்த இடத்துல என்னது, ஜீவாத்மா பரமாத்மா, நான் நீ அது அவை அப்படிங்கிறது இந்த புளூராலிட்டி போறது எல்லாம் போயிடுறது. அந்த இடத்துல என்ன, ஏக வஸ்துவா ஏக பிரம்மமா வெறும் அருணாச்சலமும் அப்படியே ஒன்னா அபின்னமா அப்படியே ஒரே மூமெண்டா இருப்போம் அப்படிங்கிறார்.